என்னது இது, பையனுக்கும் பொண்ணுக்கும் சொத்து எழுதுறீங்க, ஒரு அறக்கட்டளைக்குமா வீட்டிலேயே ஒரு பகுதி உடைய நூல்கள் அரசுடைமையாக்கப்பட்டது. கலைஞர் மு. கருணாநிதி ஐயா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அப்பாவுடைய நூல்களெல்லாம் அரசுடைமையாக்கப்பட்டுச்சு. வீட்டில் யாரோ பெல்லு போடுறாங்க, கதவை திறந்து பார்த்தா அவருடைய அட்வொகேட், உங்கள் வீட்டு உயிலை நாங்கள் படிக்கணும், அப்பா இருக்கும்போதே நான் இதை படிக்கணும், ஏன்னா அவருக்கு அப்புறமா நான் இதை படித்தேன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஈக்குவல் ஷேர். என்னடா இதுன்னு அவரை பார்க்குறப்போ அவரால் பேச முடியல. அப்போ அவர் சொன்ன அந்த சொல் இருக்கு இல்லையா, நீங்கள் பிள்ளைங்க, தமிழ் எனக்கு அம்மா, அந்த அறக்கட்டளைக்கு அப்படின்னு சொல்லி பின்னாடி இருக்கிற அவுட் ஹவுஸை அவர் எழுதியிருக்கார். அப்போது அரசுடைமை ஆக்கப்பட்டதற்கு அரசு ஒரு 10 லட்சம் ரூபா காசோலையை வழங்கியது. அந்த காசோலையை எங்கள் அப்பா வந்து செலவே பண்ணாமல் வச்சுருந்தார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேராசிரியர் டாக்டர் semmal அவர்கள் தான் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அவர் ஷோக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு.
எப்படி இருக்கீங்க சார்? அறிவியல் தமிழ் தந்தை manavai mustafa அவர்கள் தமிழுக்கு சொத்து எழுதி வச்சாரு அப்படின்ற ஒரு கூற்று இருக்கே, அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
இது எப்படி இதனுடைய வரலாறை நான் சொல்லணும்னா, 2022 எங்கள் அப்பா manavai mustafaவுடைய பெயரில் ஒரு இருக்கையை உருவாக்கணும் அப்படின்னு தமிழகத்தில் உருவாக்கணும்னு ஒரு 10 லட்சம் ரூபா, அந்த பணம் 10 லட்சத்துடைய கதையை நான் உங்களுக்கு சொல்லிடணும். அப்பாவுடைய நூல்கள் அரசுடைமையாக்கப்பட்டது. கலைஞர் மு. கருணாநிதி ஐயா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அப்பாவுடைய நூல்களெல்லாம் அரசுடைமை ஆக்கப்பட்டுச்சு. அப்போது அரசுடைமை ஆக்கப்பட்டதற்கு அரசு ஒரு 10 லட்சம் ரூபா காசோலையை வழங்கியது. அந்த காசோலையை எங்கள் அப்பா வந்து செலவே பண்ணாமல் வச்சுருந்தார்.
ஞாபகார்த்தமா?
ஞாபகார்த்தமாக இல்லை, அவருக்கு உறுத்தல். நான் தமிழ் செய்தேன், அதற்கு வந்த தொகை அதை நான் செலவு செய்தால் என்னுடைய பணிக்கு நான் காசு வாங்கிட்ட மாதிரி ஆயிருமேன்ற வருத்தம். ஆனால் இதை அரசு ஏன் கொடுத்ததுன்னா, அவருக்கு உடல்நலம் சரியில்லாமல் ஸ்ட்ரோக்கில் இருந்தார் 10 வருஷம். ஸோ ஸ்ட்ரோக் பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட்டு தேவைப்படுங்கிறதுக்கு தான் கொடுத்தாங்க. ஆனால் அவர் முடிஞ்ச வரைக்கும் அதை வந்து லாஸ்ட் ரிசார்ட்டாக வச்சுருந்தார்.
அப்ப கூட
என்கிட்டலாம் கேட்பார், நீலாம் என்கிட்ட கேட்பார், நீ டாக்டர் தானே, எனக்கு நீ செலவு பண்ண மாட்டியா, இதுதான் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி அதை அப்படியே பாதுகாத்து வச்சுருந்தார். அதை பயன்படுத்தாமலேயே அவர் இறந்துட்டார். ஐயா வந்து உடம்பு நலம் இல்லாமல் ஒரு 10 வருஷம் ஸ்ட்ரோக் பேஷண்ட்டாகவே இருந்தார். அவரால் பேச முடியாது, அவரால் ஒரு கை ஒரு கால் வராது. அப்படியே அமைதியாக உட்காந்து டிவி பார்த்துட்டு அப்படியே ஒரு 10 வருஷத்தை ஓட்டினார். அப்போது ஒரு பீரியட் ஆஃப் டைமில் எங்கள் அண்ணன் அமெரிக்காவிலேருந்து வந்தார், எங்கள் அக்கா கோயம்புத்தூர்லேருந்து வந்தாங்க. குடும்பத்தில் அனைவரும் அவரோட இருக்கிற ஒரு சூழல், அவருடைய ஒரு பிறந்த நாள், எல்லோரும் இருக்கோம். அப்போது வீட்டில் யாரோ பெல்லு போடுறாங்க, கதவை திறந்து பார்த்தா அவருடைய அட்வொகேட் வரார், கையில் ஒரு ஃபைலோடு வரார். எங்களுக்கு ஒரே ஆச்சரியம், யார் உங்களை வர சொன்னாங்க? அப்போ தான் சொன்னாங்க, அப்பா வந்து ஒரு நண்பர் மூலமாக ஒரு செய்தி அனுப்பி இங்கே வாங்க அப்படின்னு அவரை கூப்பிட்ருக்காரு. சரி, என்னங்க திடீர்னு வந்திருக்கீங்கன்னா, உயிலை வந்து படிக்கணும், உங்கள் வீட்டு உயிலை நாங்கள் படிக்கணும், அப்பா இருக்கும்போதே நான் இதை படிக்கணும், ஏன்னா அவருக்கு அப்புறமா நான் இதை படித்தேன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க, அதனால் அவர் இருக்கும்போதே நான் இதை காமிச்சிடறேன், இந்த ஐடியா எந்த இல்லை உங்கள் அப்பா அதுதான் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னாரு. என்ன உயிரில் அப்படின்னு நீங்கள் எழுதியிருப்பீங்க? என்ன அந்த அளவுக்கு என்ன இருக்குது? ஒரு அண்ணா நகரில் ஒரு வீடு இருக்குது, இந்த ஒரு அதுதான் எங்களுடைய சொத்து, ஒரு வீடு அண்ணா நகரில். இந்த இதில் என்ன நீங்கள் பண்ணியிருக்க முடியும் அப்படின்னப்போ படிங்க அப்படின்ற போது தரைத்தளம் ஃபஸ்ட்டு ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர், பின்னாடி ஒரு அவுட் ஹவுஸ் மாதிரி இருக்கும். அந்த ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே ஒரு அவுட் ஹவுஸ் மாதிரி இருக்கும். அவர் படிக்கிறாரு, தரைத்தளம் இதெல்லாம் என்னுடைய மகன், மூணு பிள்ளைங்க, semmal, அண்ணல், தேன்மொழி. அவர் சொல்கிறாரு, ஒரு பகுதியை semmal, ஒரு பகுதியை அதாவது சொல்லும்போது என்னுடைய மகன் semmal, என்னுடைய மகன் அண்ணல், என்னுடைய மகள் தேன்மொழி. நாலாவதா ariviyal tamil mandram அப்படின்ற அவர் அந்த Manavai Mustafa scientific Tamil foundation ட்ரஸ்ட்னு ஒரு அறிவியல் அறக்கட்டளை ஒன்று உருவாக்குனார். அந்த அறக்கட்டளைக்கு அப்படின்னு சொல்லி பின்னாடி இருக்கிற அவுட் ஹவுஸை அவர் எழுதியிருக்கார். அந்த பொருளாதாரம் அந்த இடம் வந்து அதுக்கு சொந்தம் அப்படின்னு.